விதையை வந்து நடவு செஞ்சிட்டோம். அதாவது முந்தா நாள் முந்தா நாள் வந்து நம்ம விதையை நடவு செஞ்சிட்டோம். ஸோ இந்த ஃபார்ம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம எருவு போட்டிருந்தது அந்த இது எல்லாமே பார்த்துருந்தோம். உரம் கொடுத்து இந்த தொழு உரம் கொடுத்தது எல்லாமே போட்டிருந்தோம். அது மாதிரி இப்போ நம்ம பந்தல் அந்த வந்து இது அப்படியே போட்டிருக்கோம். இப்போ புதுசாக ஒரு பந்தல் வந்து திரும்ப விதையை நடவு பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து ஆடி மாதத்துக்கு நடவு செஞ்சுருக்கோம். ஆடி மாத நடவு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆடி மாதத்தில் அறுவடை வர்ற மாதிரி நடவு செஞ்சுருந்தோம். இப்போ வந்து ஆடி மாதத்தில் தான் வந்து விதையை நடுறோம். அதாவது மூன்று நாளைக்கு, அதாவது முந்தா நாள் வந்து நம்ம விதையை நடவு செஞ்சிருந்தோம். பீர்க்கனை பொறுத்தளவுக்கு விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து வீடியோக்கள் வந்து போட முடியல, விதை நடவு செஞ்சதே மழை, அதனால் வீடியோ போட முடியல. ஆனால் வந்து ஒன்று விதை வந்து முளைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து இதில் வந்து நம்ம கலந்து வந்து போட்டிருக்கோம். பீர்க்கன் வந்து ஒரு போன பந்தலில் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால இதில் வந்து பீர்க்கன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கிறோம். நமக்கு வந்து வைரஸ் பிரச்சனை வரல அப்படின்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் அப்படிங்கிறதுனால பீர்க்கன் போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம கலந்து கலந்து போட்டிருக்கோம். இன்னொன்று கொஞ்சம் அடர் நடவுல போட்டிருக்கிறோம். மழைக்காலங்களில் பொதுவாக வந்து அடர் நடவு தேவைப்படாது, வெயில் காலங்களில் தான் தேவைப்படும். இருந்தாலும் நம்ம அடர் நடவு போடாமல் இருக்கிறப்போ ரொம்ப தாராளமாக போடுறப்போ பெரிய ஈல்டு இருக்கிறதில்ல. ஹைப்ரிட்டை பொறுத்தளவுக்கு நம்ம அடர் நடவு பண்ணுறது தான் சிறந்தது. நாட்டை நம்ம ரொம்ப நாள் போட்டதுங்கிறத விட ஓரளவுக்கு நம்ம காய்களை அறுவடை பண்ணுறதுக்காக நம்ம விதையை வந்து கொஞ்சம் அடர்த்தியாக நடுறோம். ஸோ இது வந்து நம்ம ஓரங்களில் வந்து இந்த மாதிரி வந்து பீன்ஸ் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ பார்க்கலாம் எப்படி வந்து முளைக்குது அப்படின்னு சொல்லி. ஓரங்களில் பீன்ஸ் போட்டிருக்கோம். அதேமாதிரி வந்து மீதி இடங்களில் மாற்றி மாற்றி வந்து நம்ம புடலையும் பீர்க்கன் அந்த மாதிரி எல்லாமே மாற்றி போட்டிருக்கோம். ஸோ இப்போதைக்கு இங்கே பாருங்களேன், ஒன்று ரெண்டு விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்த முளைக்குது. அடுத்து அங்கே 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 அப்படின்னு சொல்லி விதையை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போதைக்கு ஃபார்ம் ஃபுல்லாகவே வந்து விதையை வந்து நடவு செஞ்சிட்டோம். இந்த இடைவெளிகளில் மட்டும்தான் நம்ம நடவு செஞ்சு தண்ணீர் பாய்ச்சிருக்கோம். ஆனால் வந்து இங்கே பாருங்களேன், விதையை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. முந்தான தாட்டது தான் பீர்க்கன் வந்து எப்போதுமே வந்துடும். நம்ம நாற்பது நாளில் காய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி வந்து பீர்க்கன் வந்து வந்துருச்சு. ஸோ விதையை வந்து நம்ம பீர்க்கன் இது எல்லாமே வந்து கலந்து கலந்து தான் அங்கங்கே ஊனிருக்கோம். ஒரே விதையை வந்து ஒரு இடத்த அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ரோ வந்து பீர்க்கன்னா அடுத்து வந்து ஒரு புடலை, இந்த மாதிரி மாற்றி நடவு செஞ்சுருக்கோம். ஏன்னா காய்கள் வந்து வேறு வேறு நாட்களில் காய்க்கும், அது பரவறதுக்கும் நாட்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஓரங்களில் வந்து நம்ம வெள்ளரி விட்டுருக்கோம். இந்த ஓரங்களில் வெள்ளரி விதைகளும் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஆடி மாதத்துக்கு பாருங்க, அங்கங்கே முட்டிட்டு வந்துருச்சு. ஸோ இது முளைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு ஓவர் வியூ மட்டும் இதுங்களா. அங்கே பாருங்களேன், கொத்து கொத்தா நீல பீ இது எவ்வளோ நேரம் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். கிட்டத்தட்ட பாருங்கள், மூணு காய்கள் காய்ச்சிருக்கு. எந்த அளவுக்கு நீளமான காய்களாக இருக்குது. இதுதான் இந்த ஊரில் இது நம்ம நடவு செஞ்சுருக்கோம். ஸோ இது வந்து நம்மளோட பழைய பந்தல். ஸோ புது பந்தல் இப்போ ரெடி. எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம நட்டு மூணு நாள் ஆச்சு. த்ரீ ஆக்சுவலாக இந்த பந்தலுக்கு வந்து நம்ம ஜீரோ போடல, டே த்ரீ. இங்கே பாருங்களேன், இதோட இந்த காயிலே வந்து அதோடது வந்து சுற்றிட்டு போயிட்டுருக்கு. பிஞ்சு வச்சு. ஸோ கொஞ்சம் பலவீனமாக இருந்திருக்கு, அதனால் காயாக இருந்துருச்சு. இங்கே பாருங்க, ஒரு ஒரு காயும் ஒன்று டு ஒன்றரை அடி எப்படி வந்து காய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இது மாதிரி இதை வந்து நம்ம ஓரங்களில் வந்து இருக்கும். ஸோ பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி ஏதாவது இது இருந்தாலும் முதல்ல இதை அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிறதுனால நம்ம ஓரங்களில் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட பந்தலோட மேல் அமைப்பு இது வந்து நம்ம பழைய பந்தலுங்க. மேல் அமைப்பு பாருங்க, நல்லா பசுமையாக இருக்குது. காய்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அந்த பந்தலுக்கு ஆக்சுவலாக தனியாக வீடியோ போடணும். இங்கே பாருங்களேன், சூப்பராக நல்லா விளைஞ்சிருக்கு. காய்கள் வந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி வரைக்கும் இருக்குது. பொரியலுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது. பீன்ஸுக்கு மாற்றாக அப்படியே பயன்படுத்தலாம். சென்னை மாதிரியான நகரங்கள்ல இந்த காய்கள் வந்து கிடைக்கிது. ஆனால் நம்ம சைடு கிடைக்கிறதில்ல. ஸோ நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். மாலதி சரி, ஹாய் ஹாய்ங்க, காலை வணக்கம். இதை அடுத்து நம்ம பீர்க்கன் பார்க்கலாம். நம்ம தொடர்ச்சியாக காய்கள் அறுவடை பண்ணுறது இந்த பந்தல் ரெடி பண்ணுறதுனால தான் நம்ம வீடியோக்களே போடலை. ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட பீர்க்க இந்த பந்தலில் காய்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. காய்கள் வந்து சூப்பராக இறங்குது. கிட்டத்தட்ட இந்த காய்களை பாருங்கள், நீளத்தை ஒன்று டு ஒன்றரை அடி அளவுக்கு காய்கள் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி பிஞ்சுகள்லாம் வந்து நம்ம காலையில் இறக்கி விட்டுட்டு இருந்தோம். ஸோ மழை பெஞ்சிருக்கு, அதனால இலைகள் கொஞ்சம் பழுத்தமாக இருக்குது. ஆனால் வந்து காய்கள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காய்கள் நம்ம பந்தலோட எல்லா இடத்தையும் கவர் பண்ணுங்கிறதுனால அப்படியே பாருங்களேன், பிஞ்சுகளை பார்க்குறப்ப அதோட ஆரோக்கியம் தெரியும். ஒரு அடி இருக்குது அந்த பிஞ்சு. இந்த மாதிரி காய்கள் நீளமாக வரப்போ நமக்கு ஒரு காயை வந்து நல்ல ஒரு இது தர அளவுக்கு இருக்கும். அதனால் அந்த வந்து பிஞ்சுகளை மட்டும் கரெக்டாக எடுத்து விட்டுட்ருக்கணும். சூப்பராக இருக்குது பிஞ்சு. காய் வந்து நேற்று அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஈவினிங்கும் வந்து நம்ம இன்றைக்கி காய்கள் அறுவடை பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து இப்போ நேர்த்தி ஆகிடுச்சு. இந்த காய்கள்லாம் கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், ஃபோன்லேயே கவர் ஆகலை. ரெண்டு அடி ஒன்றரை அடிக்கு மேலே இருக்குது காய்கள். ஒன்றரை டு ரெண்டு அடி இருக்குது. பாருங்கள், இது வந்து நம்மளோட மஞ்சள் ஒட்டு மட்டை. எந்த அளவுக்கு பூச்சிகள் வந்து இதில் இந்த சின்ன சின்ன பூச்சிகள்லாம் எந்த அளவுக்கு ஒட்டியிருக்குன்னு பாருங்கள்.
காய்கள் இந்த மாதிரி வரப்போ கரெக்டாக இந்த பெண்டு விடாமல் எடுத்து விடணும். இந்த மாதிரி மேலே மாட்டியிருக்க காய்கள் இதெல்லாம் வந்து எடுத்து விடணும். இதை எடுத்து விடலைன்னா அப்படி இந்த மாதிரி வளைவு காய்களாக வந்துடும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீளமான சூப்பரான காய்களாக கிடைக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிட்டத்தட்ட அது வந்து முக்கால் கிலோ வரும். இந்த காய் ஒன்று காய் வந்து நம்ம ரீட்டைலில் வந்து முக்கால் கிலோ அப்படிங்கிறப்போ ஒரு முப்பது ரூபா ரேஞ்சுக்கு போகுங்க. ஆனால் அந்த நல்ல ஒருத்தான காய், நல்ல பிஞ்சு காய். இந்த பிஞ்சுகளை வந்து நம்ம எடுத்து விடல அப்படின்னா இந்த மாதிரி வளைவுகளாக மாறிடும். அதேமாதிரி வந்து இந்த மாதிரி பூச்சிகள் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா பூச்சிகள் வந்து இங்கே வந்து முட்டை வச்சு இந்த வந்து புழுவாகி இந்த காயை வீணாயிடும். நமக்கு ஒவ்வொரு பிஞ்சும் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம எப்படி பராமரிக்கிறோம், காப்பாற்றுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து நம்ம இப்போ நம்ம எல்லாமே பந்தலுக்குள்ளே வந்து பாதி பாதி பூந்துட்டு அப்படியே ஆனால் அடுத்தடுத்து எல்லாத்தையுமே காமிக்கணும். ரொம்ப நேரம் எல்லாரும் பார்க்க முடியாதுங்கிறதுனால. இங்கே பாருங்களேன் காய்கள் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே வந்து பீர்க்க எவ்வளோ நீளமாக இருக்குது. இந்த மாதிரி தரையை சுத்தமாக வச்சுருக்கப்ப பார்க்கவே நல்லா இருக்குது. அதே மாதிரி வேரோட வளர்ச்சிக்கும் வந்து இந்த மாதிரி க்ளீனாக இருக்கிற தரைகள் தான் வேரும் நல்லா வளரும். அடுத்து வந்து நம்ம புடலை பார்க்கலாம். சும்மா அப்படியே பார்த்துட்டு டக்கு டக்குன்னு போயிட்டுருக்கோம். பந்தலோட பாதியில் நின்றுட்டு அடுத்து சுரை பார்க்குறப்ப தான் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். ஆக்சுவலாக பழைய வீடியோ வந்து நம்ம அதில் வந்து தொடரணும். இந்த பந்தல் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ அந்த அது ரெடி பண்ணுறப்போ அதில் போடலை. ஸோ அதை டே வச்சு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நம்ம ஒரு லைவ் வந்து போட்டுருவோம். எப்படி இருக்கு? ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து காய்கள் அறுவடை பண்ணுறோம். புடலை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பழைய வீடியோக்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ புடலை பாருங்கள் எந்த அளவுக்கு காய்கள் வந்து வருதுன்னு. ஸோ வீடியோ பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்மளோட சுரைக்காய் சுரைக்காய் பாருங்கள், நம்ம கலந்து தான் போடுறோம். அப்படியே காய்கள் பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு பசுமையாக பிஞ்சுகள் சூப்பராக இருக்குது. மழைக்காலங்கள்லாம் ஆனால் இந்த பூச்சிகளோட இதனால சின்ன சின்ன டாட் இது, ஆனால் மற்றபடி வந்து காய்கள் வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து யூத்தியாக ஒரு பீர்க்கன் காய் காய்ச்சிருக்கு. நல்லாயிருக்கு இந்த காய். ஸோ நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா பிஞ்சு காய்களாக இருக்குது. இப்போ அப்படியே சுரையை பாருங்கள், பிஞ்சு எப்படி இருக்குன்னு. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எப்படி பிஞ்சுகள் வந்து வைக்கிதுன்னு இன்னும் மேலே ஏறி வந்து வைக்க ஆரம்பிக்கல. மேலே ஏறினா மொதல் காய்கள் வந்து பிஞ்சு வச்சதோடு இருக்குது. இன்னும் பால் வந்து ஃபுல் க்ளோசர் ஆகலை. ஸோ இந்த காய்கள் எல்லாமே இன்றைக்கி ஈவினிங் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இதில் நடுவில் வெள்ளரிக்காய் இருக்குது. வெள்ளரிக்காய் வந்து நம்ம காமிக்கல. இன்னும் அந்தாண்டியும் வந்து நமக்கு சுரைக்காய் வந்து இருக்குங்க. காய்கள் வந்து நல்லா ஒரு தரமான காய்கள், குவாலிட்டியான இதுகளாக இருக்குது. பாய்க்கும் சரி சாப்பிடவும் சரி நம்ம நல்லா இருக்குது காய்கள்.
இங்கே பாருங்களேன், நம்ம இந்த மாதிரி நடக்கிறப்போ இதோட இது உடையப்பட்டு அதுலேருந்து பால் ஊற்றிட்டுருக்கு. நல்லா வெயில் அதிகமாக, தண்ணி தேவையான அளவு பத்தலை, நியூட்ரிஷன் பத்தலைன்னா இந்த மாதிரி காய்கள் கொஞ்சம் உடைக்காக தான் வரும். முதலீட்டில் வந்து ஏன்னா செடி வந்து சின்னதாக இருக்கிறப்பயே அது வந்து காய்கள் காய்க்குது. அதுக்கு வேர்கள் வளர்ச்சி அதிகமாக இருக்காது. அதனால வந்து அதோட வளர்ச்சி அப்படி இருக்குது. மற்றபடி இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இதுலேயும் ஒரு பொரியல் தட்டை இருக்குது. இங்கே பாருங்கள், காய்கள் எப்படி நல்லா பிஞ்சு காய்கள் அப்படி கீழே விழுந்திருக்குன்னு. இது வந்து வெள்ளரி குக்கும்பர், குக்கும்பரும் சூப்பராக இருக்குது. பாருங்கள் பிஞ்சு ஃபுல்லாக பிஞ்சு தான். இந்த குக்கு வெள்ளரிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இது வந்து நம்ம இடையில போட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு வெள்ளரி விளைவிக்க இடம் இல்லை, இந்த வெள்ளரியோட தேவை இருந்ததுனால நம்ம வந்து நம்ம நட நடக்கிறதுக்கு விட்டுருந்த பாதைகள்லேயே வந்து வெள்ளரி வந்து போட்டிருந்தோம். இங்கே பாருங்கள் வெள்ளரி. ராஜசேகர், ராஜேஷ்குமார், ஹாய் ஹாய். எப்படி இருக்குது பாருங்கள் குவாலிட்டியாக ஜி. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களில் வந்து இது நல்லா ஒரு இது வந்துடும், வளர்ச்சி இருக்கும். பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும் வெள்ளரியை பொறுத்தளவுக்கு. ஏன் வந்து காய்கள் வராது ஏன் அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து ஆண் பூக்கள், பிஞ்சுகளோட வர பூக்கள் மட்டும்தான் காய்கள் வந்து காய்க்கும். பிஞ்சுகளோட வர பூக்கள்ங்கிறப்போ உங்களுக்கு வந்து அது கணுக்கல்ல தான் வருது, இந்த இடத்துல இல்லை. எல்லாருக்கும் காலை வணக்கம். ஸோ பிஞ்சுகளோட பூக்கள்ங்கிறப்போ நம்ம காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், நிறைய பூக்குது, ஆனால் காய் வரலைங்கிறப்போ என்ன காரணம்னா இந்த மாதிரி பிஞ்சுகளோட வர பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். இதுதான் வந்து பெண் பூ. இந்த மாதிரி ஆண் பூக்கள் வந்து காய்கள் வந்து காய்க்காது. இது வந்து மகரந்த சேர்க்கைக்கு மட்டும்தான். ஸோ இதில் வந்து பின்னாடி காய்கள் வராது. ஆனால் இதில் பாருங்களேன், காயோட பிஞ்சு வருது. இது மட்டும்தான் பிஞ்சுகளாக மாறும். இதனை தான் நம்ம முறையாக பராமரிக்கணும். இங்கே பாருங்களேன், இந்த ஓரம் வந்து களைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த களைகளை வந்து நம்ம எடுக்கணும். காய்கள் நல்லா இருக்கு. செடி கிளம்பாங்க பாருங்க, தேன் வந்து தேன் தேனி வந்து தேன் எடுத்துகிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் மகரந்த சேர்க்கை பண்ணது. இப்போ இப்போ இந்த ஆண் பூக்களில் நிற்கிற இந்த ஈ வந்து அடுத்து பறந்து ஒரு இங்கே பாருங்க, இந்த இதில் எடுத்துகிட்டு இருக்கு தேன் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தேனீக்கள் வந்து மாறி மாறி போகிறப்போ நமக்கு மகரந்த சேர்க்கையாகி காய்கள் வந்து வருது.
இங்கே பாருங்களேன், இதில் வந்து கொடி வந்து கீழே போட்டிருந்தோம். இந்த கீழே போடுறப்போ ஒரு பெரிய டிஃபால்ட்டுங்க. கொடியோட வளர்ச்சி பாருங்கள், இலைகளும் ரொம்ப சின்னதாக இருக்குது, நோய் தாக்குதலும் வருது. அதனால தான் வந்து பந்தல் சாகுபடி பொறுத்தளவுக்கு மேலே வந்து நம்ம கொடிகளை வந்து ஏற்றணும். இங்கே பாருங்கள், வெள்ளரி காய் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து காய்கள் வந்து எவ்வளோ இருக்கும், பாதி முக்கால்வாசி காய்களை அறுத்துடணும். அதேமாதிரி இந்த லைனுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம அந்த பொரியல் தட்டி நட்டுருந்தோம். பொரியல் தட்டியும் வந்து நல்லா காய்கள் வந்து வந்திருக்கு. ஸோ இது அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் வளர வச்சு இந்த மாதிரி இன்னும் இதை கூட கொஞ்சம் பெருசாக கூட வளர வைக்கலாம். இதை அப்படியே பொட்டு போட்டு நார் இருக்காது, அப்படியே அரிஞ்சு நம்ம பீன்ஸ் வதக்கி சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். பீன்ஸ் போடுற எல்லா இடத்துலையும் வெஜிடபிள் ரைஸ் எல்லாத்துலேயுமே இது போடலாம். சூப்பராக அந்த காய்கள் கிடச்சிதுன்னு அப்படின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. இது வந்து தண்ணிக்காய், தண்ணி கொட்டைக்காய், பைத்தங்காய் அந்த மாதிரி ஒரு பேரில் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து நீளமாக இருக்கும், பொரியலுக்கு ஏற்றது. அந்த மாதிரி சின்ன வெரைட்டி கிடையாது, ஒரு அடி ஒன்றரை அடி வரும். காய்கள் சாப்பிட்றதுக்காக இருக்கிறது தான் இந்த பொரியல் தட்டை. நல்லாயிருக்கு சாப்பிட. இங்கே பாருங்களேன், காய்கள் எவ்வளோ நீளம் வருது பாருங்களேன், கிட்டத்தட்ட எவ்வளோ பெண்டு, ஒன்றரை அடி ரெண்டு அடி வரும். ஸோ காய் நம்மளோட தோட்டம் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாமே வந்து நம்ம கலந்து போட்டிருக்கோம். இப்பயே பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து பந்தலில் வந்து பீர்க்கங்காய் காய், பாகற்காய் எல்லாமே தான் போட்டிருக்கோம். எதுவுமே வந்து தனியாக போடல. இப்போ நான் வந்து அடுத்து வந்து இப்போது இங்கே வந்து வெள்ளரி பார்த்தீங்களா, இதே மாதிரி வெள்ளரி ப்ளஸ் வந்து பாகல் இருக்குது, அது காமிக்கிறேன். ஆனால் பாகல் வந்து எப்போதுமே நம்ம அதிகமாக போட்டுருங்க. அங்கே பாருங்கள், இங்கே ஒரு லைனில் வந்து நம்ம இது போ புடலை போட்டிருக்கோம். புடலை காய்கள் வந்து பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நம்ம இப்போது இந்த புடலைகளை இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு தம்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிஞ்சுகள் வந்து அடுத்தடுத்து வந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இது வந்து வேற ஒரு கிளை, அதுலேயும் பாருங்கள். ஆனால் இந்த கிளையில் லேசாக ரெண்டு பிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து ஒரு கணுவுக்கு ஒரு பிஞ்சு வச்சிருக்கு. அடுத்து சுரை இருக்குது. நம்ம எல்லாமே கலந்து தாங்க போட்டிருக்கோம், எதுவுமே சிங்கிளாக போடல. அப்படியே பாருங்கள், இங்கேருந்து பிஞ்சுகள் வந்து அங்கங்கே அழகாக இருக்குது. இன்னும் வந்து இதை கொஞ்சம் வச்சு நம்ம கொண்டு போகணும். எந்த அளவுக்கு அப்படியே பிஞ்சுகள் ஜூம் பண்ணுறப்ப தெரியும் இவ்வளோ காய்கள். இன்னும் மேலே ஏறி நமக்கு காய்க்க ஆரம்பிக்கிறப்போ இன்னும் நல்லா இருக்குங்க. காய்களுக்கு வந்து இன்னும் நியூட்ரிஷன் கொடுக்கணும். மழையில் வந்து நம்ம எதுவுமே இது பண்ணல, நல்லா இருக்குது காய்கள். அடுத்து வந்து நம்ம பீர்க்கன் அதாவது பந்தலை பொறுத்தளவுக்கு அந்த சைடு இன்னும் வந்து சுரை இருக்குங்க, நம்ம ஃபுல்லாக காமிக்கல. இங்கே பாருங்கள், அங்கே வந்து ஒரு நாலு ரோ வந்து சுரை இருக்குது, இங்கே ஒரு ரோ வந்து புடலை இருக்குது. அடுத்து வந்து நம்ம பொரியல் தட்டையும் இதுவும் வந்து நான் கலந்து நட்டிருக்கோம். அடுத்து திரும்ப வந்து ஒரு லைன் வந்து சுரை இருக்குது. இந்த மாதிரி இடைவெளி கொடுக்குறப்ப எல்லா காய்களும் பந்தலில் கொஞ்சம் விரிஞ்சு பறந்து காய்க்கும். ஏன்னா இது ஒரு காலங்களில் காய்க்கும், இது ஒரு மாதிரி இலை இருக்கும், அடுத்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ வீடியோக்கள் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த பந்தலை வந்து விதை மூட்டையிலே வந்து அறுவடை வரைக்கும் போட்டுருக்கோம் வீடியோக்கள். அதே மாதிரியே வந்து ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இதே பந்தலை பதிவு பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் நடவு பண்ணதையும் லைவில் தான் வீடியோக்கள் இருக்கும், தனியாக இருக்காது. இப்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் ஆகும்னு நினைக்கிறேன். நான் வீடியோக்குள்ள வந்து அந்த நாட்கள் வச்சு போடுறேன். ஆனால் இன்றைக்கி காய்கள் அறுவடை பண்ணிட்டோம், நாளைக்கு காய்கள் அப்போ அதிகமாக இருக்காது. இங்கே பாருங்களேன். அடுத்து நம்மளோட ஃபார்ம் மெத்தட் வந்து ஒரு நான்கு ரோ வந்து ஓரங்களில் வந்து சுரைக்காய் போட்டிருக்கோம். அடுத்து வந்து புடலை திரு ரோ வந்து சுரை போட்டு திரும்ப ரெண்டு ரோ வந்து நம்ம புடலை போட்டிருக்கோம். ஏன்னா வந்து மாற்றி மாற்றி அந்த கொடிகள் வந்து பரவுறதுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம். பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், சுரை இருக்குது, புடலை இருக்குது, எல்லாமே வந்து காய்கள் கலந்துருக்கு. இது மாதிரி இருக்கிறப்ப தான் நல்லா இதாக இருக்கும். மழை பெஞ்சு அதிகமாக தண்ணினால கீழே இருக்க இலைகள் வந்து இங்கே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனி வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கீழே இருக்க இலைகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருவோம். கீழே ஒரு இலைகளுமே இருக்காது, எல்லாத்தையுமே கழிச்சு. அடுத்து நம்ம வெள்ளரி மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த ஓரங்களில் இங்கே போட்டிருக்க வெள்ளரி, வெள்ளரி பாகல் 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 பொதுவாக வந்து நம்ம அதிகமாக போட மாட்டோம், போடுறது இல்லைங்க. ஏன்னா வைரஸ் பிரச்சனை வந்துடுது. காய்கள் வந்து நம்ம போடுறதுக்கான அந்த இடைவெளியே இதாகிடுது. அதில் வேறு ஒரு காய் போட்டாலும் அதுக்கான ஈ அப்படிங்கிறதுனால பாகல் போடுறதில்ல. ஸோ அந்த இதில் இப்போ நம்ம போட்டிருக்க பாகல் வந்து காய்கள் வந்து இப்போ கணிசமாக அங்கங்கே இறங்குது. ஆனால் போடுறதுக்கு இறங்கும் எப்படி இருக்குன்னு தெரியல. பாகல் சுமாராக வந்துட்டுருக்குங்க. அடுத்து ரெடி ஆகிடும். அடுத்து இங்கே இருக்கிற இருக்குன்னு பாருங்கள். காய்கள் வந்து இந்த மாதிரி இவ்வளோ அடர்த்தியாக அங்கங்கே பிஞ்சு இந்த மாதிரி செழுமையாக இருக்கணுங்க. அடுத்தடுத்து இங்கே பாருங்களேன், ஒன்றும் இல்லை. இந்த பதிவில் என்ன பண்ணிக்கிறேன், இந்த கன்று இருக்குது, அப்படியே பார்த்தா இங்கே ஒரு பிஞ்சு. அடுத்து இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இங்கே பாருங்கள், இந்த கன்று இந்த மாதிரி ஒரு பிஞ்சு. அடுத்து ஃபாலோ பண்ணால் இங்கே ஒரு பிஞ்சு. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக பிஞ்சு வச்சுது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. பீர்க்கனை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு ஒரு பிஞ்சை காப்பாற்றுறதும் ரொம்ப முக்கியம். காய்கள் வந்து கணிசமாக அப்படியே இருக்குங்க. முக்கியமாக இப்போ வந்து நம்ம பார்க்க வந்தது வெள்ளரி. இதில் பாருங்கள், இன்னும் வெள்ளரி வந்து அதை விட சூப்பராக இருக்கும். பாருங்கள், காய்கள் இன்னும் பெரும் பெரும் காய்களாக இருக்கும். நல்லாயிருக்கு, இலைகளும் நல்லாயிருக்கு, நல்லா போயிட்டுருக்குங்க. பாருங்கள் தேனீக்கள் ஃபாலில். ஸோ இதில் தேனி உள்ளே வந்துருக்கு.
தேனீக்கள் வந்து தேனை எடுத்துகிட்டு இருக்கு. தேன் ப்ளஸ் மகரந்தம். இது வந்து பந்தலுக்கு மேலேயே போயிடுச்சு. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், தேனி அங்கே தேன் எடுத்துகிட்டு இருக்கு. தேனுக்கு நல்ல மகரந்த தூள் கிடைக்குதுங்க. இதில் நமக்கு மகரந்த சேர்க்கை நல்லா ஆகுது. பாருங்கள் எப்படி தேனை உரியுதுன்னு சொல்லிட்டு. தேன் இது நடமாட்டமே இங்கே தாங்க தெரியுது. வெள்ளரி கண்டிப்பாக போட்டாகணும் மாட்டேங்குது தேனீக்களுக்காவது. பாருங்க, இது மேலேயே போக ஆரம்பிச்சிச்சு. இனி பந்தலில் காய்க்குங்க. நானும் வந்து கீழே போட்டுறோம், நம்ம ஒரு இதாகலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்லா இருக்குது. சரி, பீர்க்கன் இங்கே பக்கத்தில் பீர்க்கன் இருக்காங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் காய்கள் காய்ச்சி நம்ம சுரி இதுக்கு மேலேயே வந்து காய்கள் வந்து வந்துட்டுருக்குங்க. வெள்ளரி காய்கள் வந்து நேற்று நம்ம பறிச்சிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் வெள்ளரி காய்கள் இருக்குது. அங்கே பாருங்கள் வெள்ளரி, அங்கே பாருங்கள். இது வந்து நம்ம இது டைமண்ட் ஷேப்பில் மேலே ஏறுறதுக்கு இது மட்டும் கட்டியிருந்தோம். இதுவும் சூப்பராக இருக்குது. இது உள்ளே போய் காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், பிஞ்சு இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பிஞ்சு வந்து வருது. காய்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெள்ளரி. நம்ம காலில் நடந்து போக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் உள்ளே போய் வெளில வந்தால் அரி அரின்னு இருக்குங்க. எவ்வளோ கிளியராக இருக்குது. கீழே இந்த மாதிரி தரை இருக்கிறப்போ ஓகே செடியோட ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிளியராக வச்சுக்கணும். இதுக்கு நம்ம தனியாக ஸ்டெப்பு போட்டு நம்ம கட்டியிருக்கோம். இது நல்ல ஒரு பலனை தரும்னு நினைக்கிறோங்க. பார்ப்போம். இந்த வெரைட்டி நல்லா தான் போயிட்டுருக்கு. காய்களும் வந்து பார்க்க சாப்பிட நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள், தூரமாக இருந்தால் காய்கள் தெரியுது, அதான் பிரச்சனையாக இருக்குது. கீழே குனிஞ்சு நம்மளோட காய்கள் வந்து பெருசாக காமிக்க முடியல. ஆனால் வந்து தரை எவ்வளோ கிளியராக இருக்குது, ரெண்டு சைடும் எப்படி காய்கள் பிஞ்சுகள் வந்து வைக்கிதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த காய்கள்லாம் அப்படியே மேலே அப்படியே மாட்டிகிட்ருக்கு. சூப்பராக இருக்குது. ஒரு காய் சாப்பிட்டா கூலிங்காக இருக்கும். இங்க பாருங்கள், பீர்க்கங்காய் இந்த காயெல்லாம் ரொம்ப பெருசாகிடுச்சு, நல்லா தடிச்சு போச்சுங்க. இந்த காய்கள்லாம் இப்போ அறுவடை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் வெள்ளரி காய்கள். ஸோ வீடியோக்கள் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் வெள்ளரி காய். காய்கள் இந்த மாதிரி மேலே தொங்கி காய்க்கிறப்போ சாப்பிடவும் சரி எல்லாமே நல்லா இருக்குங்க. காயோட லைஃப் டைமும் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் அடுத்த லைனும் வந்து வெள்ளரி இருக்குங்க. இப்போ நம்மளால் இது பண்ண முடியுமான்னு தெரியல. இது மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்கும் வெள்ளரிக்கு.
இதுலேயும் களை இருக்குங்க, களைகளை எடுத்தாகணும். இங்கே வர வெள்ளரி இஞ்சியில் இந்த மாதிரி சுருக்கம் வருது. காய் பெருசாக பெருசாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வருதுங்க. நல்லா இருக்குது இந்த வெரைட்டி. இன்றைக்கி இந்த காய்கள் எல்லாத்தையுமே பார்த்து நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. பீர்க்கங்காய் இங்கே பாருங்கள் காய்கள். இப்போது இந்த சைடும் வந்து நமக்கு வெள்ளரி, இங்கேயும் வெள்ளரிங்க நல்லா இருக்குது. காயில் வந்து அங்கங்கே கணிசமாக வருதுங்க. நம்ம இந்த வெரைட்டி இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். வெள்ளரி வந்து பெருசாக பராமரித்து போட்டதில்லை. இந்த மாதிரி பந்தல் போட்டு போடுறப்ப நல்லா. ஸோ வெயில் காலங்கள்லேயும் நம்ம வெள்ளரி போடுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்குது. இந்த பிஞ்சுலாம் பாருங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நல்ல மகரந்த சேர்க்கையில் காய்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பீர்க்கங்காய் அங்கேருந்து இங்கே வரைக்கும் கொடி வந்திருக்கு. காய்கள் நல்லா வந்திருக்குங்க. ஸோ வீடியோக்கள் பிடிச்சவங்க நேற்று இந்த ஓரம் நம்ம பொரியல் தட்டி ஆரம்பத்தில் பார்த்தது. ஸோ நம்ம கண்டென்ட் ஒன்று, ஆனால் போடுற வீடியோ அதிகமாக இதில் ஆகிடுச்சு. புது பந்தல் காமிக்கலான்னு பார்த்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற பிஞ்சு அடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் சைஸ் வருது. அதாவது இங்கே பாருங்கள் ஸ்டெப் ஒன்று, ஆக்சுவலாக இதுதான் ஸ்டெப் ஒன்று பாருங்கள். பூவோட பிஞ்சு அடுத்து இந்த மாதிரி பிஞ்சாக மாறுது. அடுத்து இங்கே பெரிய காய், அடுத்து இதை விட கொஞ்சம் சைஸ் பெருசு, அடுத்து இந்த மாதிரி பெரிய காயாக மாறுதுங்க. நமக்கு தேவையான சைஸில் பூக்களை பிஞ்சுகளை பிரிக்கலாம். ஸோ நன்றிங்க. நம்ம வீடியோக்கள் வந்து இதோட முடிச்சுப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் நம்ம பந்தல். ஸோ ஒரே இங்கே வந்து நம்ம காய் காய்ச்சிட்ருக்கு. இங்கே வந்து நம்ம இந்த பந்தலை வந்து நடவு செஞ்சிட்டோம். ஸோ தொடர்ச்சியாக பார்க்கறவங்களுக்கு தெரியும் இந்த பந்தலையும் நம்ம எப்படி குப்பை போட்டு ஏர் ஓட்டணும் எல்லாமே வந்து வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஸோ தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்களை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பந்தலும் எப்படி வந்து விதை முறையில் காய்கள் அறுவடை வரைக்கும் எப்படி வருது, நம்ம எப்படி அறுவடை பண்ணிருக்கோம், என்னென்ன எப்படி இருக்குது செடிகள் அப்படிங்கிற அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்க இது பண்ணிக்கோங்க. பந்தல் மேலே பாருங்கள், பீர்க்கன் பந்தல் மேலே இந்த மாதிரி பசுமையாக இருந்துருச்சுனாலே சூப்பருங்க. கொடியோட ஓட்டமும் நல்லாயிருக்கு, பசுமையாகவும் இருக்குது. அப்போது காய்கள் வந்து நல்லா காய்க்குங்க.
ஸோ இந்த மாதிரி காய்களை வந்து கலந்து பண்ணி பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அடுத்து இங்கே அடுத்து கிளியராக தெரியுது. இந்த மாதிரி பசுமையாக இருக்கணும். அந்த கொடிகளை பாருங்களேன், அந்த அந்த கொடிகளோட ஓட்டம், இந்த கொடியில் ஓட்டத்துலேயும் பிஞ்சுகள் தெரியுது. நல்லா நீளமாக அங்கங்கே மேலே மேலே ஏறி நிற்கிது. அதனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. செடி நல்லா இருக்குது. நல்லா பராமரிக்கிறப்போ இன்னும் நம்ம லாங் டைம் பண்ணணும். ஏன்னா பத்து நாள் தான் காய்கள் அறுவடை பண்ணிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ காய்கள் அறுவடை பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. பார்க்கலாம் இந்த.